மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி அமைகிறது? இன்றைய நாளில் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார். எனவே உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாளும் போது மிக சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாளில் நிதானத்துடன் செயல்படும் போது பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நாளாக பார்க்கப்படுகிறது. ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் அதிரடியாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் உண்டு. இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு நிச்சயம் உண்டு. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் தருணமாக இன்றைய நாள் அமைகிறது. வாடிக்கையாளர்களுடன் இருந்த சண்டை சச்சரவு நீங்கி தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான மாற்றங்கள் உங்களை தேடி வரும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய தினத்துல அதிக கவனத்துடன் இருந்தால் உத்தியோக ரீதியாக சண்டை சச்சரவு நிறைந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயம் உண்டு. மேலும் இன்றைய நாளை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.